மாடியில் ஆசாரி வேலை நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன்னா இன்றைக்கி ஒரு ஒன் ஹவர் வேலை இருந்துச்சு. அதையும் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு சாயங்காலமே வந்து ஃபுல்லாக மாடியை க்ளீன் பண்ணியிருக்கான். காலையில் அவசரப்பட்டு கூட்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். மறுபடியும் முதலேருந்து வேலை ஆரம்பித்தாச்சு. சரி, உள்ளே வந்து இந்த ஜிம் ஐட்டம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஓரமாக எடுத்து வைக்க சொன்னாங்களேன்னு போய் பார்த்தா என்னால் அசைக்க கூட முடியல. அதெல்லாம் இப்போதைக்கு கூட்டி மட்டும் விட்டுட்டு போயிடலாம், ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லோரும் அவங்க இருக்கும் போது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கூட்டு மட்டும் விட்டேன். எதுக்காக இப்போ இந்த வேலையெல்லாம் நடக்குதுன்னா, ஒரு சில செல்ல பிராணிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்காக இந்த இடத்த வந்து கொஞ்சம் வேக வேகமாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாஷிங் மிஷின்லாம் செம்ம தூசி, இதையே நான் பார்த்து பார்த்து வச்சிக்கிட்டு இருக்கேன். இது இவ்வளோ தூசி ஆகிடுச்சு, இது இல்லைன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது அப்படி தான் இருந்துச்சு. காலையில் காய போட்ட துணியெல்லாம் காஞ்சிருச்சா, சரி அதையும் எடுத்துகிட்டு போயிடலான்றதுக்காட்டி கீழேருந்து சவுண்டு வந்துடுச்சு. ஸ்ரீ பாப்பாவை சமாளிக்க முடியல வா அப்படின்ட்டு அதோட கீழே போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.